ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேர்வதற்கு குங்குமத்துடன் இந்த ஒரு பொருளையும் சேர்த்து நெற்றியில் வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன ஒரு பொருள், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பண பிரச்சனைகளில் இருக்கிறோம். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா கூட நிற்க மாட்டேங்குதுங்க. வீண் விரய செலவுகள் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. என்றைக்குமே எங்கள் வீட்டில் பண பற்றாக்குறையாக தான் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இதை தொடர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் கை கூட பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு பொருளை வந்து குங்குமத்தோட நாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது பார்த்தீங்களா? இந்த தாமரை வந்து நம்ம வாங்குவோம். அப்படி வாங்கிட்டு வந்து அந்த தாமரையை வந்து நீங்கள் சுவாமி படத்துக்கு வச்சுட்டு அந்த தண்டு மட்டும் இருந்தால் கூட உங்களுக்கு போதுமானது. நீங்கள் அதை நல்லா சந்தனம் உரசுற கட்டை இல்லைன்னா வேறு ஏதாவது வச்சு அதில் உரசுனீங்க அப்படின்னா அதில் அதோட இது பசையாட்டம் அந்த இதில் இருந்து வரும். அதை வந்து நீங்கள் குங்குமத்தோட கலந்துக்கணும். கலந்து அதை வெயிலில் காய வைக்காமல் கொஞ்சம் ஃபேன் காற்றுலேயே காய வச்சிங்கன்னா அந்த தாமரை தண்டோட அந்த எசன்ஸும் அந்த குங்குமத்தில் வந்து கலந்துரும். இதை வந்து நீங்கள் தினமும் வந்து நெற்றியில் பெண்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு வீட்டில் பெண்கள் எந்த அளவுக்கு மங்களகரமாகவும் வீடு வந்து சுத்தமாகவும் பெண்கள் வைத்திருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாமரை பூ வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நம்ம பார்க்கப்படுகிறது. அதனால இந்த தாமரை தண்டிலிருந்து வரக்கூடிய அந்த எசன்ஸையும் இந்த குங்குமத்துடன் கலந்து நம்ம தினமும் நெற்றியில வைக்கும்போது மிகப்பெரிய ஒரு பணவரவை ஏற்படுத்தும். இது பெண்கள் மட்டும்தான் வைக்கணுமா, ஆண்கள் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் தாராளமாக வைக்கலாம். நீங்கள் அந்த தினமும் அதை அந்த தண்டை உரசி அப்படியே அதை எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சுட்டு அதற்கு மேலே குங்குமமும் வைக்கலாம். இல்லை குங்குமத்தையும் அதையும் கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தினமும் உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி குங்குமத்தோட இந்த தாமரை தண்டு எசன்ஸையும் நீங்கள் கலந்து வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி பொருளாதார நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
சரி, இப்போ இந்த தாமரை எசன்ஸோடையே குங்குமம் வந்து விற்கிறாங்க, நாங்கள் அதை வாங்கி வைக்கலாமா அப்படின்னா அவங்க ஒரிஜினலாகவே அதை கலந்துருக்கிறாங்களா இல்லை கெமிக்கல்ஸு ஏதாவது கலந்துருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனால் நம்ம ஹோம்மேடாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது அது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே 100% முழு பலனை தரக்கூடியது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இதை தயார் பண்ணுவது தான் மிகச்சிறந்த வழின்னு நான் சொல்லுவேன். இப்போது நிறைய பேர் வந்து முன்னோர்கள் தோஷங்கள் இருக்குது எங்களுக்கு, நாங்கள் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா அதில் மிகப்பெரிய ஒரு தடை வருது அப்படின்னா தாமரை விதைகள் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த தாமரை விதைகளை வாங்கி கொண்டு போய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் குளங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே போடலாம். இல்லை நீர்நிலைகளில் போட்டிங்கன்னா அது எப்படி அந்த விதை வந்து உங்களுக்கு வளர்ந்து அது வந்து பூ பூக்குதோ அதே மாதிரி உங்களுடைய குடும்பமும் மென்மேலும் பொருளாதார நிலையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தினமும் உங்களால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்த தண்டு வந்து வாங்கி வச்சு நாம் அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் அது முழுவதுமே நீங்கள் வந்து உரசுனீங்கன்னா ஒரு பிசுனு மாதிரி பசை மாதிரி ஒரு இது கிடைக்கும். அதை வந்து நீங்கள் அந்த குங்குமத்தோட கலந்து ஃபேன் காற்றுல ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகிடும். அதற்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தினமும் நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக முழு பலனும் உங்களுக்கு கை மேலே கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.